அரசுக்கு எச்சரிக்கை விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
இவ்வளோ ஒரு ஹியூஜ் கிரவுட் இருக்கிறப்போ நான் கேட்கிற ஒரு போலீஸ் அந்த அந்த வேல தான் வரணுமா?
ஏய் நிறுத்துறியா? என்ன நினைச்சிட்டே? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறேன். இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது.
ஏன் எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே மண்டையாடிக்கிட்டே இருக்கீங்க? நம்மளால வச்சு செய்யறானுங்கல்ல, அப்படியே எந்த சூடு சொரணை இல்லாம சாதிச்சுட்டு இருக்கீங்க.
என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில்.
இவ்வளோ வழிகள் இருக்கு, ஏன் முன்கூட்டியே பிளான் பண்ணி நீங்க டைவர்ட் பண்ணி இன்னொரு பக்கம் அனுப்பலாமே? இங்கதான் மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம். அது நடுவுல வந்து ஆம்புலன்ஸ் வந்தா கண்டிப்பா அது இடையூறு தான்.
ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
அது எங்க விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ்காரனுக்கு தெரியும்? மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். நானும் கூட்டத்தில் போய் 163 தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
யாரும் நீங்க சொல்ல வேண்டாம், எனக்கே நல்லா தெரியும். பயம் நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்தி வச்சிருக்கானுங்க. காலங்காலமா பரம்பரை பரம்பரையா அப்படியே அடிமையாவே இருந்து பழகிட்டோம்.
மாநாட்டுக்கே போக கூடாது. போனான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், அவன்கிட்ட போய் சொல்லுங்க, நான் போடுற செருப்பை கட்டியாவது அடிப்பேன். இவன் போய் நீ சொகுசா படுத்திருக்கிற ஏசியில, நாங்க கிடக்குறோம், இங்க வீதியில கிடக்குறோம். நாங்க வீதியில கிடக்குறோம். என் பாப்பா எங்க குடும்பத்தை.
யாரா நீ?
வெட்டுப்பட்டவருக்கோ ஃபோன் பண்ணி சொன்னவருக்கோ போய் காப்பாற்றினவருக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு உயிர் போயிடக்கூடாது, அது மட்டும்தான். அவர் நல்லவராக கெட்டவராலாம் எனக்கு தெரியாது. ஆனால் என் வண்டியில் ஏற்றிட்டேன்னா அந்த உசுருக்கு நான் தான் பாதுகாப்பு. கடவுள் எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கான், அதை நான் சரியாக செய்யணும்னு நினைக்கிறேன், செய்வேன்.